சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் அமைய தொடக்க புள்ளியாக இருந்ததே அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் நிலவுக்கு முதலில் மனிதனை யார் அனுப்புவது என்கிற போட்டி உச்சத்தில் இருந்த அதே காலகட்டத்தில் உலகின் முதல் விண்வெளி ஆய்வு நிலையமான சல்யூட் ஒன்னை விண்ணுக்கு ஏவியது ரஷ்யா. உடனே அமெரிக்காவும் ஸ்கைலாப் என்ற விண்வெளி நிலையத்தை விண்ணிற்கு அனுப்பி வைத்தது. இரண்டுமே அடுத்தடுத்த கட்டங்களை எட்டின. எனினும் இரு நாடுகளுக்கும் இடையே போட்டி குறைந்து ஆரோக்கியமான ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்று தொன்னூற்று நான்கில் தான். அதன் பிறகுதான் America, Russia, Japan, Canada, France உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் இணைந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை கட்டி அமைத்தன. விண்வெளியிலிருந்து பூமி மற்றும் வான்வெளியில் நிலவும் சூழல்களை ஆய்வு செய்வதே விண்வெளி நிலையத்தின் முக்கிய நோக்கம். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் சுமார் ஐநூறு டன் எடையுடன் வினாடிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வரும் அந்த விண்வெளி நிலையத்தை தான் மக்கள் வெறும் கண்களால் பார்த்தனர். அதிலிருந்து ஒரே நாளில் பதினாறு பகல்களையும் பதினாறு இரவுகளையும் பார்க்க முடியும் என ஆச்சரியம் அளிக்கிறார் மூத்த விஞ்ஞானி சிவசுப்பிரமணி.
இது பூமிக்கு மேலே சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் ஏழு கிலோமீட்டர் பர் செகண்ட் ஏழு கிலோமீட்டர் பர் செகண்டுங்கிற வேகத்தில் பூமியை சுற்றி கொண்டு வடக்கு வட துருவம் தென் துருவம் பாதையில் சுற்றி கொண்டு இருக்கிறது. இது வந்து பூமிக்கு மேலே சுற்றிக்கிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நாளைக்கு பதினாறு தடவை சுற்றிடும். பூமியை சுற்றி பதினாறு தடவை சுற்றிடும். அதனால் பதினாறு சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தை பார்க்கக்கூடிய திறமை இருக்குது, பார்க்க முடியும்.
சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இதுவரை இருநூற்று அறுபது விஞ்ஞானிகள் சென்று வந்துள்ளதாக கூறும் விஞ்ஞானி சிவசுப்பிரமணி, விண்வெளி நிலையம் ஆண்டிற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு அதன் பயணத்தடத்திலிருந்து கீழே சறுக்குவதாகவும் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். பூமியில் இரவு நேரம் என்றாலும் விண்வெளி நிலையத்தின் மீது சூரிய கதிர்கள் விழுந்ததாலேயே அதனை வெறும் கண்களால் பார்க்க முடிந்ததாகவும் சூரிய ஒளி விழாத பட்சத்தில் அதனை பார்க்க முடிந்திருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு வாக்கில் இந்தியாவும் தனக்கென தனி விண்வெளி நிலையத்தை கட்டமைக்க திட்டம் வகுத்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதை வந்து இந்தியாவும் இந்த சர்வதேச விண்வெளி மையம் அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பாரத பிரதமர் வந்து மோடி வந்து திட்டம் வந்து வழிவகுத்து கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நீங்களும் ஒரு சர்வதேச மையம் வைக்கணும், பாரத் சர்வ சர்வ ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறத வைக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்காரு. அது நம்மளும் செய்யக்கூடிய. இப்போ அவங்க வந்து ஐநூறு டன்னில் வச்சுருக்காங்கன்னா நம்மளும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு டன் முந்நூறு டன் எடையுள்ள ஒரு விண்வெளி மையம் ஆய்வுக்கூடம் ஒன்று அமைக்கலாங்கிறது ஒரு திட்டமாக இருக்குது.
இதற்கிடையே கோவை, உதகை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம் மாவட்ட மக்கள் வெறும் கண்களால் விண்வெளி மையத்தை பார்க்கலாம் என்றும் மே பன்னிரண்டாம் தேதி காலை நான்கு பதினான்கு மணிக்கும் இரவு ஏழு ஏழு மணிக்கும், மே பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து மணிக்கும், மே பதினான்கு காலை நான்கு பதினாலு மணிக்கும் தெரியும் என்று நாசா தெரிவித்துள்ளது.